ரிஷபத்திற்கு எது? திருப்பதி, சாரங்கபாணி, சக்கரபாணி என்ற பெருமாள் கோயில்கள் ரொம்ப நல்லது. காது மூக்கு தொண்டை இஎன்டியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பல்லியும் பார்த்துக்கணும். இதுலெல்லாம் கோளாறு வந்தால் மொத்த கோளாறு வரும். என்ன இதுதானே சிம்பிள் இஎன்டி, மயக்கெல்லாம் வந்துடும், வெர்டிகோலாம் வந்துருமா. வேற என்ன? மற்றதெல்லாம் சூப்பர். சனி 11ல் இருக்க ஐயா, குரு 2ல் இருக்கிறனால சத்துரு நாசம், கேஸு கீசெல்லாம் ஜெயிச்சிருவீங்க. குரு 8ஆம் இடத்தை பார்க்குது, 6ஆம் இடத்தை பார்க்குறது. அதனால ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இந்த சர்ஜரி பண்ணோம், அந்த சர்ஜரி பண்ணோம், காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணி எல்லாத்தையும் பண்ணிடுங்க. நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண எல்லாம் பண்ணிடுங்க, தெம்பாயிடுவீங்க. ரிஷபராசிக்காரங்க எல்லாத்துலேயும் ஜெயிப்பாங்க. அரசு அரசியல்வாதிங்க எல்லாமே பெரிய பொறுப்புக்கு வருவீங்க. பெற்றோர் பெரியோருடைய பரம்பரை தொழிலெலாம் எடுத்து செய்வீங்க. தலைமுறை தொழில் செய்யக்கூடியவங்க பரம்பரை தொழில் நஷ்டத்தில் போனதை கூட மாற்றி வெற்றி அடைய வைக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ஆச்சரியமா இருக்கும், பண்ணி பாருங்க. அதே போல வந்து கண்டிப்பாக படைப்பாளிகள், கலைத்துறையினர்கள், மீடியா துறையினர்லாம் சக்கப்போடு. 2025 ஒரு 3 ராசியில நீங்களும் வரீங்க. எதுக்கு? சூப்பர் டூப்பரில். அதனால தைரியமாக முன்னேறுங்க. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் கிடைக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, தேகாரோக்கியம் பெரியவங்களது பார்த்துக்கணும். கேது வரான்ல நாளில் பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியம் கவனம். பெற்றோர் பெரியோர் பல்லு புல்லுன்னு விளையாதீங்க. அவங்க ஏதாவது அட்வைஸ் சொல்லுவாங்க. அட்வைஸ் சொல்லலைன்னா எப்படிங்க பேரண்ட்ஸ் ஆக முடியும்? உங்களை பற்றி தப்பாக கூட சொல்லுவாங்க. உடனே பாயாதீங்க, சாரின்னு கேட்டு போங்க. என்ன கெட்டா போயிட போறீங்க? அதான் நல்லது நடக்குது. பணம் நல்லா வரும், நல்ல முதலீடு பண்ணுங்க. துணைவி கிட்ட மட்டும், துணைவியார்கிட்ட மட்டும், துணைவி துணவன் அதான் கணவன், சும்மா போயிட்டு நீ அந்த காலத்தில் என்ன இப்படி சொன்ன, இந்த காலத்தில் இப்படி சொன்ன, 1943 கதையெல்லாம் பேசாதீங்க. 2025 சார் ஹாப்பியாக இருங்க. நிறைய நல்லது. ஹெல்த் மட்டும் பார்த்துக்குங்க. அதில் நான் சொல்லிட்டேன், பழைய கடன் செட்டில் ஆகும், எல்லா வசதியும் வரும். அஷ்டலட்சுமி வரணும், வீடு வரும், நலம் வரும், பணம் வரும், நகை வரும், எல்லாம் வரும். எல்லாமே தானே வருது. உத்தியோகத்தில் நான் மாற்றிக்கலாமா? பண்ணிக்கோ, யார் கேட்கறது? அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாமா? தொடங்கிக்கோ. யோசிக்கினே இருக்காத. இந்த மாதிரி டைம்லாம் வராது உனக்கு. இன்னும் 27.5 வருஷம் ஆகும். ரிஸ்க் எடு, ரிஸ்க்கு சாப்பிட்லாம். ஓகேவா?